தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூண்டிமாதா ஆலயத்தில் நடைபெறும் அற்புதங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்சி மாவட்டம் பூதலூர் ரயில் ரயில் நிலையத்துக்கு அருகில் அலமேலுபுரம் கிராமத்தில் பூண்டிமாதா ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் வீரமாமுனிவரால் கட்டப்பட்டது. பிரான்சில் பெர்னதத் அவர்களுக்கு லூர்து மாதா காட்சி கொடுத்தார். அப்பொழுது அந்த பிரான்சிலிருந்து மூன்று லூர்து மாதா சுரூபங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டன. அதில் ஒரு சொரூபம் பூண்டி மாதா கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் அநேக அற்புதங்கள் நடைபெற்றன. கோயில் முழுவதும் ஒரு நாள் திடீரென வெளிப்புறம் முழுவதும் பிரகாசமாக இருந்தது. இரவு பொழுதில் உள்புறம் விளக்கு எரிகிறதோ என்று மக்கள் ஓடிப்போய் கதவை திறந்து பார்த்தனர். விளக்குகள் எல்லாம் அணைந்துதான் இருந்தன. ஆனால் கோவில் முழுவதும் வெளிச்சமாக இருந்தது. இந்த அற்புதம் அநேக முறை நடைபெற்றது. மேலும் ஒரு முறை கோயிலின் மேற்கூரை பழுதடைந்து எந்த நேரமும் விழலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் திடீரென்று ஒரு நாள் மேற்கூரை விழுந்தது. அந்த கோயிலில் உள்ள பலிபீடம், சொரூபங்கள் எதுவுமே சேதமடையாமல் மேற்கூரை மட்டும் தனியாக விழுந்து கிடந்தது. இதை கண்டு மக்கள் பரவசமடைந்தனர். பின்பு புதிதாக அந்த கோயிலின் மேற்கூரையை புதுப்பித்தனர். மேலும் எருசலேமிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபட்ட மரச்சிலுவையின் ஒரு சிறிய துண்டு கொண்டு வரப்பட்டது. ஆண்டவர் இயேசு பாடுபட்ட மரச்சிலுவையின் ஒரு சிறிய துண்டு கொண்டு வரப்பட்டு பூண்டி மாதா ஆலயத்தின் கதிர்பாத்திரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் ஜெபித்து செல்கின்றனர். மேலும் பூண்டிமாதா ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் பூண்டிமாதா ஆலயத்தில் ஜெபித்து அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்கின்றனர். தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் பூண்டிமாதா ஆலயமாகும். வேளாங்கண்ணிக்கு அடுத்தாற்போன்று பூண்டியில் ஆலயத்தில் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் குவிகின்றது. எப்பொழுதும் பக்தர்கள் அலைமோதி கொண்டே இருக்கிறார்கள். பூண்டிமாதா ஆலயத்தில் எண்ணற்ற நோய்கள் குணமாகின்றன. குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள். திருமணமாகாதவர்கள் திருமணமாகின்றன. சிறுநீரக நோய், இதய நோய் போன்ற பல நோய்கள் குணமாகின்றன. முடக்குமாதவர்கள் குணமடைந்து நடந்து செல்கிறார்கள். மேலும் மனநோயாளிகளும் குணமடைந்து மன தெளிவு பெற்று செல்கிறார்கள். பூண்டி மாதா ஆலயத்திற்கு கிறிஸ்தவர்கள் செல்லவும். திருச்சி மாவட்டத்திற்கு செல்வதற்கு வாய்ப்புள்ளவர்கள் பூண்டி மாதா ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.